பொன்னொளி வீசும் செந்தூர் சண்முக மூர்த்தத்தை டச்சுக்காரர்கள் கண்டனர். மூர்த்தம் முழுவதும் பொன்னால் ஆகியது என்று எண்ணினர். எவரும் காணாத நேரத்தில் சண்முகனை கப்பலில் கடத்திச் சென்றனர். ஆறுமுகன் அவர்களை அதிக தொலைவு செல்ல விடவில்லை. ஊழிக்காற்றாய் வந்த சூரனை ஊதித் தள்ளிய வீரன் சூறாவளியை தோற்றுவித்தான். டச்சுக்காரர்களின் கப்பல் காற்றில் சிக்கித் தவித்தது. கடத்திய கள்வர்கள் அச்சம் கொண்டனர். சண்முகன் மூர்த்தத்தை கடலில் வீசி எறிந்துவிட்டனர். செந்தூர் கோவில் நிர்வாகிகள் சண்முக மூர்த்தம் காணாமல் போன செய்தியை நாயக்க மன்னரின் பிரதிநிதி வடமலையப்ப பிள்ளை என்பவரிடம் தெரிவித்தனர். அவர் மற்றொரு மூர்த்தத்தை செய்ய முற்பட்டார். ஆறுமுகன் வடமலையப்பர் கனவில் தோன்றினான். நான் திருச்செந்தூரில் இருந்து ஆறு காத தொலைவில் கடலுள் பத்திரமாக இருக்கிறேன் என்று கூறினான். வடமலையப்பர் முத்து குளிக்கும் தொழிலாளிகள் சிலரை கடலுக்கு அனுப்பினார். அவர்கள் கடலில் ஓரிடத்தில் ஓர் எலுமிச்சம்பழம் மிதப்பதை கண்டனர். அப்பகுதியின் மேலே கருடன் ஒன்றும் வட்டமடித்து பறந்து கொண்டிருந்தது. கடலுள் மூழ்கித் தேடினர். ஆறுமுகன் திருமேனி அங்கே கிடைத்துவிட்டது. வடமலையப்ப பிள்ளை திருக்கோவிலில் ஓர் புதிய மண்டபத்தை கட்டி அங்கு ஆறுமுகனை எழுந்தருளச் செய்தார். இன்றும் அந்த மண்டபம் வடமலையப்பர் மண்டபம் என்றே வழங்கி வருகிறது. இது புராணக் கதை அல்ல. பெர்லின் நகரத்தைச் சேர்ந்த எம் ரென்னல் என்ற வரலாற்று அறிஞர் எழுதிய சரித்திர இந்தியா என்ற நூலில் பதிவு செய்யப்பட்ட தகவலாகும். இந்த நிகழ்ச்சி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்த அதிசயம் என்றும் அந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆணழகன் ஆறுமுகனை வணங்கி கொடிமரம் உள்ள உள்பிரகாரத்திற்கு